வணக்கம். Deiva Sankalpam-த்திலிருந்து ராஜா கோவிந்தராஜ். சமீப காலமாக ஒரு விஷயம் மீடியாவில் உலா வருது. அது உங்களுடைய ராசிப்படி இந்த வாரம் எப்படி இருக்கும், அல்லது இந்த மாதம் எப்படி இருக்கும், இல்லை உங்கள் ராசிப்படி குரு பயிற்சி எப்படி இருக்கும், ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும், சனி பயிற்சி எப்படி இருக்கும். இன்றைக்கி நிறையா ஜோதிடர்கள் இதை பதிவேற்றுறாங்க. இது முகநூல்லையும் நிறையா பார்க்க முடியுது, வலைதளத்தையும் நிறையா பார்க்க முடியுது, யூடியூப் சேனல்லையும் பார்க்க முடியுது. இப்போ மீடியாலாம் சேர்ந்து இந்த மாதிரி நிறையா விஷயங்களை ப்ரமோட் பண்ணி மக்கள்கிட்ட கொடுக்குறாங்க. பார்க்குறவங்க நிறையா பேர் பார்த்துட்டு எனக்கு கெட்டதாக சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு ஏன் நல்லது நடக்கும்னு சொல்லவே இல்லை, எனக்கு ஒரே கவலையாக இருக்குது அப்படின்னு கேட்குறவங்க உண்டு. ஒரு சிலர் வந்து நான் பார்த்தேன், எனக்கு நல்லா சிறப்புன்னு இருக்காங்க, இந்த வருஷம் நல்லா இருக்குன்னாங்க, இந்த மாதம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, ஆனால் நடக்கலையே அப்படின்ற கேள்வி கேட்குறவங்களும் உண்டு. இப்போ நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, இது ஜோதிட தகவல் சம்மந்தப்பட்ட நுணுக்கங்களான விஷயங்கள் சார்ந்தது. அது உங்களுடைய நட்சத்திரம் என்னவோ, எந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தீங்களோ அதுக்கு ஒரு திசைன்னு ஒன்று தொடங்கும். இந்த தசாநாதனில் புத்திநாதன்றது நடப்புன்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்குறப்ப இந்த திசையில் இந்த புத்தி நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதில் என்ன பலன் வருதோ அதுதான் கோச்சார பலனில் ஆட் ஆகி வரும். அப்போ கோச்சார பலன் வந்து இந்த தசாநாதன் புத்திநாதனை நல்லது செய்யவும் வைக்கும், கெட்டது செய்யவும் வைக்கும். அப்போது இந்த பலன்கள் நீங்கள் படிக்கிறப்ப ஒரு வயசுலேயும் அந்த ராசியில் ஒரு குழந்தை இருக்கும், 9 வயசில் ஒரு ஆள் இருப்பாங்க, 16 வயசில் ஒரு பையன் இருப்பான், 60 வயசில் ஒரு பெரியவர் இருப்பார். இப்படி பலதரப்பட்டவங்க ஒரே ராசியில் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் அந்த பலன் ஒத்து வராது இல்லையா? முதல்ல அதை நம்ம யோசிக்கணும். பொதுவான பலன்கள் அப்படின்னு எடுக்கிறப்போ உங்கள் குலதெய்வ வழிபாடு தாங்க. தெய்வ வழிபாடு, அது குலதெய்வ வழிபாடு. ரெண்டாவது இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம யோசிக்கணும். அப்போ வழிபாட்டு முறைகளில் நீங்கள் போகிறப்ப நவகிரகங்கள்லேருந்து வரக்கூடிய சாபங்கள் கொஞ்சம் தடுத்து நிறுத்தப்படும், அதுலேருந்து பாதுகாக்கப்படுவீங்க. அப்போ இந்த கோச்சார பலனில் மிக பிரம்மாண்டமாக இல்லை பயங்கரமாக நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தடுக்கப்பட்டு மாறி இருக்கும். அது நமக்கு புரியாது, பின்னாடி பொதுவாக அது புரிய ஆரம்பிக்கும். இப்போது இந்த மாதிரியான விஷயங்களை ஆய்வு செய்கிறதுக்கு முன்னாடி பொதுவான ஒரு விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த பொதுவான விஷயம் என்பது உங்களுக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு நன்மை உண்டு, ஒரு தீமை உண்டு, சரிங்களா? அது நீங்கள் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க, உங்களுக்கு எழுதப்பட்டிருக்கும், அதுதான் நடக்கும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். யாரை கேட்டாலும் நீ செஞ்ச புண்ணியம் பலன் இவ்வளோதான், பாவ பலனுக்கு உண்டானதான் நடக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுதான் நீங்கள் கேள்விப்படுறதும். இங்கே வழிபாட்டு முறைகளில் சில விஷயங்களை மாற்றி அமைச்சிக்க முடியும், சரிங்களா? அந்த வழிபாட்டு முறைகளை சரியானபடி தேர்வு செய்யணும்னா உங்களுக்கு குருவோட ஆசி வேணும், குருநாதருடைய பாதத்தை நீங்கள் அடையணும். அப்போ வழிபாட்டு முறைகளில் குருன்னு நீங்கள் ஒருத்தரை தேர்வு செய்யுங்க. உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவரை வழிபாடுகள் செய்யுங்க. மானசீகமாக சீடன் ஆகுங்க, வழிபாடுகள் செய்யுங்க. அந்த விஷயத்தில் நீங்கள் தேர்வு பெற்றுட்டீங்க அப்படின்றப்ப குருவுடைய பாதுகாப்பு பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த நவகிரகத்துடைய பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாதுகாக்கப்படுவீர்கள்.
இதை வேற மாதிரி சொல்லலாம். குரு இல்லை தெய்வ வழிபாடு அப்படின்னா தாராளமாக செய்யுங்க. உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குதோ அந்த தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. மந்திரம் சொல்லணும்னு அவசியமே இல்லை. அந்த கோவிலுக்கு போங்க. இல்லைன்னா அந்த அந்த தெய்வத்தை வழிபாடுகள் செய்யறதுக்கு சில விஷயங்களை நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. வெள்ளி செவ்வாழை விரதம் இருக்கிறது, பேசாமல் இருக்கிறது, சாப்பிடாம இருக்கிறது, இல்லை இத்தனை முறை எழுதுவது அப்படின்னு. இதை 48 நாள் வர்றப்ப உடலில் ஆன்மால ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயங்கள் பதிய ஆரம்பிச்சிடும், நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். இது மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரிலாம் செய்கிறப்ப நவகிரக பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்திக்கலாம். சரி, இப்போ இதெல்லாம் எதுவுமே செய்யலை, அவங்க நல்லா இருக்காங்களே அப்படிங்கிற கேள்வி உங்கள்கிட்ட வந்தது. ஒருத்தர் சொல்கிறாரு, அவர் வழிபாடும் செய்கிறதில்ல, எந்த பரிகாரம் பூஜை எதுவுமே அவருக்கு நம்பிக்கையும் கிடையாது, ஆனால் அவர் நல்லா இருக்கார்ல அப்படின்னு சொல்கிறப்ப அதே தசாநாதன் தான். நீங்கள் ஒரு விஷயம் கவனித்து பாருங்கள். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு குடிகாரன் எப்பயுமே குடிச்சிட்டு இருப்பான். அவனுக்கு எந்த நோயுமே இருக்காது. மனைவி இழுத்து போட்டு அடிப்பான், அவங்க சம்பாதிச்சு வச்ச காசை எடுத்துகிட்டு போகிறான், வீட்டில் ஒரே பிரச்சனைகள் இருக்குது. அந்த பெண்கள் தான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, பிள்ளைங்க படிக்குதுங்க, அப்பா அப்படி இருக்காரு அப்படின்ற மாதிரி அவங்கள கண்டுக்கிறதே கிடையாது. ஆனால் ஒரு நாள் அவன் மனம் திருந்துறான். ஐயோ, நம்ம இவ்வளோ நாளாக குடும்பத்தை கவனிக்கலை, குடிச்சு குடிச்சு காசையும் விரயம் பண்ணி மனைவியும் ரொம்ப துன்புறுத்திட்டோம் அப்படின்னு திருந்ததுக்கப்புறம் தான் அவனுக்கு வியாதி வரும். நீங்கள் கவனித்து பாருங்கள், திருடன் என்னைக்கு திருந்துறானோ அன்னைக்கு தான் அவனை போலீஸ் பிடிக்கும். யாரெல்லாம் எப்போல்லாம் செய்த தவறை உணர்றாங்களோ அப்போ தான் அவங்க பிரச்சனைக்கு உண்டானவங்களாம் மாறுவாங்க. அப்போ இது என்ன அர்த்தம், அப்போ இது என்ன கணக்கு அப்படிங்கிற கேள்விக்கு வரப்போ, எப்போ கர்மாவை அனுபவிக்கணுன்ற விஷயம் உங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சோ அப்போயே உங்களுடைய ஆன்ம பதிவில் இருக்கக்கூடியது எல்லாமே வெளியில் வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அவ்வளோ நாள் கண்களை கட்டி விட்ட மாதிரி நீங்கள் செய்த பாவங்கள்லாம் வெளியில் வந்து உணர வைக்கும். ஏன்னா போதையில் இருக்கவனை அடித்தா அவனுக்கு உணர்வு தெரியாதுங்க. அவன் ஆன்மா உணர ஆரம்பித்ததுக்கு அப்புறமேட்டு தான் உன்னுடைய பிள்ளை இப்படி இருக்குது, உன்னுடைய உடம்பு இப்படி இருக்குது, உன்னுடைய மனைவி இப்படி இருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் அவனுக்கு தெரிய ஆரம்பிச்சாதான் வலிக்கும். அந்த உயிர் துடிக்கணும், வலிக்கணும். இதுதான் நவகிரகத்தோட வேலை. நான் சொல்ல புரியுதுங்களா? அப்போ நீங்கள் ஒரு வழிபாட்டு முறைக்குள்ளே போயிடுறீங்க, தெய்வ வழிபாட்டு முறைகளில் போகிறீங்க, சில பிரச்சனைகள் வருது. அந்த பிரச்சனைகள்லேருந்து உங்களை காவாந்து பண்ணி தெய்வங்கள் வந்து உங்களை மீண்டும் அந்த பிரச்சனை உங்களுக்கு வராத மாதிரி தடுத்துருவாங்க. அனுபவிப்பீங்க. ஆனால் வாழ்நாளில் மறுமுறை அந்த பிரச்சனை உங்கள்கிட்ட வரவே வராது. தைரியமாக நடமாடலாம், நிம்மதியாக தூங்கலாம். இதுதான் நவகிரகத்தோடு நம்ம போட்டி போடணும், போராடணும் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு குரு பாதமோ இல்லை தெய்வ வழிபாட்டில் சிரத்தையான ஒரு உணர்வோ நம்மள்கிட்ட இருந்தால் நம்ம தப்பிச்சுக்கலாங்க. சரிங்களா? இது ஒரு அட்வைஸ் மாதிரி தான் தெரியும். இருந்தாலும் இந்த கோச்சார பலனை படிச்சுட்டு பலர் கேட்குற கேள்விகளுக்காக நான் இப்படி தான் சொல்ல வேண்டியிருக்கு. நன்றி. சிவாய நம.